ஆ சைஸு.
ஆ, இது நம்ம tirunelveli மாவட்டம்னே.
இது எந்த ஊர்? ஆ
இதில் நம்ம பணகுடி ஊர்.
ஆ சரி. உங்கள்கிட்ட எத்தனை மாடு இருக்குது?
நம்மகிட்ட 5 மாடு கிட்ட கிடக்கு.
ஆ சரி.
மாடுன்னா இருக்கலாம், 5 மாடு கிட்ட இருக்கு.
மொத்தம் எத்தனை மாடு? 5 மாடு இருக்குது. அதில் எத்தனை மாடு செனை, எத்தனை மாடு பால்?
2 மாடு சென்னை.
ஆ சரி. இது சென மாடா?
இன்னும் ஆமாம், இது இன்னும் 2-3 நாளில் ஈனும் பார்த்துவாங்க.
அப்படியா? இது எந்த ஊர் மாடுண்ணே?
இது நம்ம இங்கே லோக்கலில் உள்ளதான் பார்த்துவாங்க.
லோக்கலில் உள்ளதானா?
ஆமாம், கறவை 10-13 லிட்டர் இருக்கும் 2 நேரத்துக்கு சேர்த்து.
எவ்வளோண்ணே கறவை இருக்கும்? ஆ சரி சரி சரி.
ஆமாம், மாடு நல்ல மாடு தான்.
4 காம்பு நல்லா நிரப்பாக இருக்குது அப்படி தானே?
ஆமாம், மாடுலாம் நல்லா இதாட்டு இருக்கும்.
குணத்துலேயும் நல்லா இருக்குது அப்படி தானே?
ஆமாம், இப்போ
இப்போ புதுசாக மாடு வளர்க்குங்களா எப்படி? இந்த மாடெலாம் வாங்கிட்டு போனால் வளர்த்துடலாமா?
ஆமாம், பொம்பளை ஆளுக்கெல்லாம் அது பாட்டு நிற்கும், யாருனாலும் கறக்கலாம்.
சரி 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 சரி.
மாடு நல்ல மாடு, குணத்துலேயும் சரி, நம்ம ஒரு வெயிலுக்கும் சரி.
இது ஈத்து எத்தனை இருக்கும்?
இது 3வது ஈத்து மாடு.
சரி.
2 ஈத்து நம்மகிட்ட ஈனி இருக்குது பக்கத்தில்.
இது எத்தனை எத்தனை?
இது தலை ஈத்து தான் ஊற்றுவாங்க.
ஆ சரி சரி. பல்லு எத்தனை இருக்கும்?
பல்லு 2 பல்லு தான்.
2 பல்லு தான் அப்படி தானே?
ஆமாம், அண்ணா பாருங்க, பல்லு பல்லு 2 பல்லு தான்.
2 பல்லு தான் அப்படி தானே?
ஆமாம்,
சரிண்ணே சரி. இது எத்தனை எவ்வளோ கறவை இருக்கும்ண்ணே?
இது கறவை 4-3 இருக்குது பார்த்துவாங்க.
சரி சரி. வெயில் எதுவும் தாங்குமா?
நம்ம வந்து கறந்து நம்ம வெயில் தாங்க, வெயிலில் தான் கிடக்கு, இழப்பில் ஒன்றுமே செய்யாது.
எப்படி வெயிலுக்கு தாங்குமா? இளைப்புலாம் ஒன்றும் வராது. சரி சரி. இது தன்காட்டு மாடு தான் அப்படி தானே? பணகுடி ஏரியா மாடு தான்.
நம்ம கண்டினியூ ஒரு 10-20 நாள் 25 நாளைக்கு ஆகுது.
அப்படியா? பால் எவ்வளோண்ணே இருக்குது? இப்போ கடம்பு இருக்கா பாலா?
இது பால் தான் போகும். பால் 4-3 இருக்குது பார்த்துவாங்க.
பால் தான். சரி சரி சரி. 4 3 7 இருக்குது இப்போதைக்கு.
ஆமாம், 7 லிட்டரு இருக்குது.
15 நாள் கழிச்சு நம்ம ஏறும்.
ஆ, பால் இன்னும் கொஞ்சம் ஏறும். தீவனம் வைக்க தீவனத்தை பொறுத்து ஏறும் பார்த்துவாங்க.
சரி சரி. இது ஈனி எவ்வளோ நாள்னே இருக்கும்?
இனி ஒரு 25 நாளைக்கு ஆகுது.
25 நாள் ஆகுது அப்படி தானே?
ஆமாம்,
இது போடுற தீவனம் என்ன தீவனம்னே போடுவியே?
போடுறது நம்ம வக்கீல் போடுவோம், வேறு மாட்டு தீவனம் கொஞ்சம் போடுவோம், அவ்வளோதான்.
ஆ சரி சரி. தட்டை புல்லு போடுவீங்களாண்ணே?
ஆமாம் ஆமாம்,
சூப்பர் நேப்பியர் அப்படி தானே? இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இது 2000 ஊற்றுவாங்க.
ஆ சரி சரி சரி. இது குட்டியா இளங்குட்டியா இல்லாட்டி செனையா?
இது இதுதான் இளம் கண்டுட்டி தான். இனி 2 நாள் தான் ஆகுது.
இளங்குட்டி தான் அப்படி தானே?
ஆமாம், இன்னும் சீம்பால் மாறல.
சரி சரி. மாடு நல்லா சித்து மாடாக இருக்குது அப்படி தானே?
ஆமாம்,
சரி சரி. பால் எத்தனை இருக்கும் இதில்?
பால் 6-5 இருக்குது பார்த்துவாங்க.
ஆ சரி சரி சரி.
11 கிட்டே இருக்குது.
இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இது ஒரு 2000 மாடு தான் ஊற்றுவாங்க.
சரி சரி சரி. பால் எவ்வளோண்ணே இருக்குது இப்போ?
பால் 2 நேரத்தையும் சேர்த்து ஒரு 15 இருக்குது.
15 லிட்டர் இருக்குது அப்படி தானே?
ஆமாம், இனி ஒரு வாரம் கிட்ட ஆகுது, 5 நாள் ஆகுது கொஞ்சம் கரெக்டாக.
சரி. ஈனி எத்தனை நாள் இருக்கும்? அப்படியா? சரி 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 சரி. அப்போ எல்லாமே உங்கள்கிட்ட எல்லாமே தலையத்து 2000 3000க்குள்ளே கிடக்குது அப்படி தானே?
ஆமாம், நம்ம அந்த ரேட்டில் தான் எடுக்குது. இல்லை நம்ம பெரிய வயசான மாடல் எடுக்க கிடையாது.
சரி சரி சரி
எல்லாம் தலையத்து இல்லை 2000 அந்த மாதிரி மாடல் தான் எடுக்கும்.
சரி சரி. விலையில எப்படிண்ணே இருக்குது உங்கள் இடத்துல?
விலையில நமக்கு 30 ரூபாலேருந்து 60 ரூபா அந்த ரேட்டு.
65 ரூபா அந்த பட்ஜெட் வரைக்கும் இருக்குது அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், வந்து
இப்போ இங்கேருந்து kanniyakumari கொண்டு போகிறாங்கன்னா எப்படிண்ணே டிரான்ஸ்போர்ட்டுக்கு நீங்கள் எதனா பண்ணி கொடுக்கலாமா?
ஆமாம், அது எதாவது பண்ணி கொடுத்துர்லாம்.
சரி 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 சரி. இல்லை மாடு கொண்டு நீங்கள் சேஃபாக இறக்கி கொடுக்குற வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படி தானே?
ஆமாம், அது எல்லாம் நம்ம பொறுப்பாயிடலாம். விலையும் பார்த்து அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம்.
சரி சரி சரி. 4 காம்பு நீங்கள் கேரண்டி கொடுக்கலாமாண்ணே?
ஆமாம், எல்லாம் கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம் மற்றவங்க.
சரி சரி. கறவையை பார்த்து எடுத்துக்கலாம்.
நம்ம கறவையை பார்த்து எடுத்துக்கலாம்.
காலையில் வந்து கூட பார்த்துக்கலாம், சாயங்காலம் கூட வந்து பார்த்துக்கலாம்.
காலைல 9 மணிக்கு கறவை உண்டு, வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
இது நல்லா சித்து மாடு, சின்ன மாடு, ஒரு சின்ன ஒரு குடும்பத்தை காப்பாற்றிடும் இந்த மாடு, அப்படி தானே?
ஆமாண்ணே, ஒரு வீட்டில் ஒரு வீட்டுக்கு குடும்பத்துக்கு ஆகும்.
இது எத்தனை லிட்டர் பால் இருக்கும்ண்ணே?
பால் ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு 14 13 கிட்ட வந்துடும் பார்த்துங்க. போகிறது தீவனத்தை பொறுத்து தான்.
சரி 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 சரி. இது தலையத்து இல்லாட்டி ரெண்டாயிரத்து தான் இருக்கும்.
ஆமாம், ரெண்டாயிரத்து தான். நம்ம ஃபுல்லாக அந்த மாதிரி தான் எடுக்க பார்த்துவாங்க.
சரி சரி சரி. இது இப்போ இணைக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஈனைக்கு எப்படியும் ஒரு 10 நாள் கிட்ட ஆகும் பார்த்துவாங்க.
10 நாள் ஆகும், அப்படி தானே?
ஆமாம்,
பார்த்தாலே தெரியுது மாடு நல்லா சித்து மாடாக இருக்குது.
நம்ம மாடு போனதுக்கெலாம் நல்ல மாடுகள் தான். பொம்பளை ஆளுங்க யாருனாலும் கிட்ட போய் அது போக்கில் பால் கறக்க வைக்க அழகாக கறக்கலாம், ஒன்றும் செய்யாது.
காம்பளை கம்பளை கூச்சம் கீச்சம் ஒன்றும் கிடையாது, அப்படி தானே?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாருனாலும் கையை வச்சு எப்படினாலும் சும்மா கறக்கலாம் பார்த்துவாங்க.
சரி சரி சரி. சின்ன பிள்ளைகள் கூட கறக்கலாம் போல, யாரும் வரலாம் போல என்ன?
ஆமாம், எல்லாம் ஒன்றும் செய்யாது.
சரிண்ணே, சரி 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 சரி. நல்ல வெயிலுக்கு மழைக்கு எதுக்குனாலும் தாங்கக்கூடிய மாடு. 4 மாடு இருக்குது. கீழே நம்பர் போட்டிருக்கிறேன், நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாடு வேணாலும் நீங்கள் அவங்கள்ட்ட வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பிடிச்ச மாட்டை பாருங்கள், எந்த மாடை பாருங்கள், பார்த்து வேலை பேசுங்க. முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. ஒரு ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. இந்த 3 மாடு ஈன் இருக்குது. அதுவும் எல்லாமே 10 நாள் 15 நாளுக்குள்ளே உள்ளது தான்.
அந்த இளங்கஞ்சி மட்டும் கவர் பண்ணுங்க.
நல்ல பை வைக்கும், அப்படி தானே? நல்ல இன்னும் எவ்வளோ இடம் இருக்குதுண்ணே?
மாடு மேய்ச்சலுக்கும் சரி, எல்லாம் மேய்ஞ்சி வளர்ந்தது தான் மொத்தம் நம்ம ஏரியாவில்.
ம். இது கொண்டு
என்ன என்ன
இரு.
நான் கேட்பேன்.
கயிறு வேணும் தொடர்ந்து.